Hi friends, good morning. Time வந்து மூணு மணி ஆக போகுது. இன்றைக்கி வந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்புறதுனால எல்லாம் எழுந்து குளிச்சுட்டேன். நான் குளிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு. சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து சாயந்தரம் ஆகிடும் நான் வரத்துக்கு, சேலம் போகிறதுனால. அதனால் சாயந்தரம் வந்து என்னால் செய்ய முடியுமா, செய்கிறதுக்குன்னா விளக்கு வைக்க முடியும், டயர்ட் ஆகிடுமோ என்னமோ தெரியல, பார்க்கலாம். இப்போ நான் சாமிக்கு பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போக போகிறேன் குலதெய்வத்துக்கு வீட்லேயே. அதவே நான் இன்றைக்கி முருகருக்கு பிரசாதமாக வச்சிடலான்னு இருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள், பூவெல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து பொங்கலுக்கு வச்சுட்டு பொங்கல் ஆனோடனே சாமிக்கு தனியாக குலதெய்வத்துக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு முருகருக்கும் அதையே வச்சு படைச்சிடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். பொங்கல் வச்சுருக்கிறேன். அதுவும் சிம்பிளாக தான், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நான் கொஞ்சம் ஊற வச்சுருங்க. அரிசியும் தோரம் பரு அப்போ பாசிப்பருப்பும் ஊற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக ஆகிடும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தான் பாத்திரம்லாம் கழுவுனேன், எல்லாம் வீடெல்லாம் பெருக்கிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. தம்பி தூங்கிட்டு இருக்கிறான், அவன் தூங்கட்டும், சரி இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து எழுப்பலாம் அப்படின்ட்டு நம்ம அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், பொங்கலுக்கு அரிசி ஊற வச்ச அரிசி இப்போ போட்டுட்டேன். ஒரு கிளாஸ் தான் போட்டிருக்கேன், ஜாஸ்தி வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் பச்சை அரிசியும் கொஞ்சம் பாசிப்பருப்பும் போட்டு வச்சுருக்கேன். ஏலக்காய் ரெண்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதை ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டு அப்புறமா நம்ம வெல்லம் போட்டு கலக்கி தேங்காய் துருவி போட்டு முந்திரி திராட்சை நெய்யில் வணக்கி போட்டுடலாம். இந்த பக்கம் டீக்கு வச்சுருக்கேன். நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டாலும் எனக்கு டீ குடிக்கணும். டீ குடிக்கலைன்னா தலைவலி வந்துடும். அதனால் டீ இந்த பக்கம் வச்சுருக்கேன். குடிச்சிட்டு பொங்கல் ஆனோடனே விளக்கு வச்சுட்டு மாலையெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன் நேற்று. இப்போ ஒரு ஒரு ஏழு மணிக்குள்ளே போயிட்டு மாலையெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போகணும். அதனால் கடைக்கும் போயிட்டு வரணும். அதுக்குள்ளே வீட்லேயும் பூஜை முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கிளம்பும்போது டென்ஷன் இல்லாமல் கிளம்பலாம். நைட்டி பாருங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது பாருங்கள், மாவிளக்கு அங்கே போய் வைக்கிறதுக்காக, இது நெய் ஊற்றிட்டு போகிறதுக்காக பாட்டில், இது வந்து பொங்கல் போட்டுட்டு போகிறதுக்கு, இந்த ரெண்டு பிளேட் வந்து நம்ம அங்கே போய் தேங்காய் பழம்லாம் வச்சு கொடுக்கறதுக்காக நான் எல்லாமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ டீ வச்சு குடிச்சிட்டு சாமிக்கு விளக்கு வச்சிட்டோம்னா கொஞ்சம் முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம். வெயிட் பண்ணுங்கள். பொங்கல் ஆயிடுச்சு பாருங்கள். விசில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டேன் பாருங்கள். முந்திரி திராட்சை வறுத்து போட்டுட்டு வெல்லம் போட்டுட்டேன். அது ஒரு அஞ்சு நிமிஷம் கலக்கணும்னா வெல்லம்லாம் கரைஞ்சிரும். இருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாமிக்கு வச்சுட்டு விளக்கு வச்சிடலாம். வாங்க.
பாருங்கள், அவ்வளோதான். சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சாச்சு. சாமிக்கிட்ட வச்சுட்டு விளக்கு வச்சிடலாம். ஆப்பிள் ஒன்று வச்சுருக்கேன், செவ்வாழை ரெண்டு வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு. அவ்வளோதான். விளக்கு வச்சிட்டோம்னா பூஜையை முடிச்சிடலாம். புக்கு கந்த சஷ்டி படிச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். பூஜை முடிஞ்சிருச்சு பாருங்கள். பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கோயிலுக்கு கிளம்ப போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள் பூஜை நல்ல மாதிரியாக முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் சீக்கிரமாக வந்து வர முடிஞ்சிட்டா சாயந்தரம் நம்ம ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு ச விளக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் காய் வச்சு வச்சுட்டு விளக்கு வைக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.